அனுப்பிச்சு விட்டுருந்தீங்க.
அதெல்லாம் வேலை வரணும் முடிச்சிருக்கலாம். இது பாரு. ஆ சரி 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 சரி. எதுக்கு பத்து ஆம்பளை ஆள் பத்து பொம்பளை ஆள் வேணுமா?
ஆமா சார், ஜோடியா போட்டா நல்லா இருக்கும்ல.
ஏய்
இல்லங்க புதுக்கிறதுக்கு.
சோழியா போட்டு அவன் அதுல ஊசல் இருக்கா இதுல ஊசல் இருக்கா கொண்டு விடுவேன்.
உங்க சௌரியம் நீங்க தானே ஏற்பாடு பண்றீங்க.
ரைட் ரைட், ஒன்றும் இல்லை பிரச்சனை. போனவங்க இந்த ஒரு முக்கியமான ஆள் வந்துருக்கு, நான் பேசியிருக்கேன். அதான்
ஆமா சார், நான் தான் முக்கியமான ஆளு.
உன்னே சொல்லல. ஏய் போன். ஆமா ரைட்ல இந்த கூப்பிட்றேன்.
ஏன் இந்த ஆள் மரியாதையே கொடுக்க மாட்டேங்கிறாப்ல நீங்க சார்?
என்னம்மா உன் பிரச்சனை? என் வேலையை கெடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சார் ஐயா, நீங்க எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் அரைக்கால் டவுசரோட வரும்போதே நான் உங்க லட்சத்தை தெரிஞ்சுக்கிறேன்.
நான் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா? அரைக்கால் போட்டிருக்கேன், சும்மா அமல குட்டியா வரேன். ஏன் வரியா?
சார் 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 சரிங்க சார், நீங்க மொட்டை முடியா கூட வரலாம், நாய் கூட நான் எட்டி பார்க்காது.
ஆ உனக்கு ஆசையா இருக்குனாக்கா அது அப்புறம் சொல்ல வேண்டியதானே.
ஆ போங்க சார், உங்களை பார்க்கணும்னு நீங்க பெரிய மன்மத குஞ்சு, உங்க மோரக்கட்டை நீங்களும்.
ஏய் மன்மத குஞ்சு இல்லை, என்கிட்ட இருக்கிறது என் குஞ்சு தான்.
ஆ போயாங்கடி, இருக்கிற மாதிரியே பேசியிருக்காங்க சார். அதெல்லாம் இருக்கட்டும் சார்.
இருக்கிற மாதிரியே பேசிட்டு போய் நில்லுங்கிறியா நீ?
சார் சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நீ உங்க பேச்சுல நீ கிளம்பு.
ஏ சார் இங்க வாங்க சார். என்ன சார் நீங்க எவ்வளவு பெரிய ஆளுங்க, நீங்க வேலைக்கு ஆள் பார்க்குறதுல ஐம்பது பொம்பளை ஆளுக்கு நான் ஒரு ஆள், ஐம்பது ஐம்பது பொம்பளை ஆள் வேலை பார்க்குறேன், நான் ஒரு ஆள் பார்ப்பேன் சார்.
வேலைக்கு ஆள் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஐம்பது பொம்பளை ஆள் தேவைப்படுது. மூணு இடத்துக்கு ஆள் அனுப்பினேன்.
சார் எனக்கு வேலை
நீ கிழிச்ச ஐம்பது ஆள் பார்க்குற வேலை ஒரு ஆள் பார்க்க.
சார், நான் பார்ப்பேன் சார்.
முறைக்கட்டையை பார்க்கல, தின்னதட்டு கழுவ மாட்டேன்னு நல்லா தெரியுது.
சார்
இவங்க வந்து கட்டட வேலை பார்த்து கிழிச்சாங்களாம்.
இதுக்கு முன்னாடி நான் கட்டட வேலை தான் பார்த்தேன், அதுக்கப்புறம் தான் டான்ஸருக்கு வந்தேன்.
எடுக்கிற
நீங்க அப்படிலாம் பேசாதீங்க என்னைய.
இதுக்கு முன்னாடி கட்டடத்துல வச்சு வேலை பார்த்துருக்கலாம்.
ஆ சார், நான் கட்டத்துல வச்சு வேலை பார்க்கல, கட்டட வேலை தான் நானும் பார்த்தேன்.
நீ கட்டட வேலை பார்க்கலாம் முடியாது.
கல்லெல்லாம் தூக்கி வீசுவேன் சார்.
நீங்க கல்ல தூக்கி வீசிடுவீங்க,
ஆமா, கலவையெல்லாம் போட்டு அடிப்பேன் சார், பூசுவேன் நல்லா, தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
கலவை போட்டு அடிப்பீங்க.
ஆ அடிச்சு பூசுவேன். அன்னைக்கெல்லாம் மேனேஜர் வாயில அடிச்சு பூசி வச்சிருக்கேன்ல. நீங்க என்ன இப்படி பேச்சு பேசிக்கிறீங்க சார்?
உன்னை கூட்டு போனா அந்த கட்டடம் வழங்க. மேனேஜர் வாயில அடிச்சு பூசிட்டீங்கன்னா அப்புறம் அவன் மைனா கொடுப்பேன் வேற வந்து.
சார் என்னை மட்டும் சேர்த்துக்காதீங்க, என் ஆளு சிங்கத்தை சேர்த்துக்குங்க. அவர் என் லவர் தான், அவரையும் சேர்த்துக்குங்க.
அப்படியா?
வாழ்வான்னு கத்துறாப்புல பத்தியெல்லாம் இல்லையா?
ஏ எடுப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
ஏப்பா தம்பி, யாரும் இது? ஏப்பா யாரு?
சார் சார்
ஏ புழு சட்டை என்ன இப்போ இந்த கொட்டடிச்சுக்கிட்டு இருக்க?
சார்
ஏ வேலைக்கு வா, டெய்லி ஐநூறுரூவா சம்பளம் தரேன் உனக்கு.
என்னது எவ்வளோ?
ஐநூறுரூவா.
ஐநூறுரூவா சார், எனக்கு ஆயிரம் ரூபா கொடுங்க சார், நான் வருவேன்
ம் உன் முகர கட்டைக்கு ஆயிரம் ரூபாய், கொத்தனாருக்கே ஐநூறுரூவா இல்லையா? சித்தாளுக்கு ஆயிரம் ரூபாய் வேணுமா?
சார். ப்ளீஸ் சார், காலைல வேணா விழுகிறேன் சார், நாடகம்லாம் கம்மியாக இருக்கு சார்.
நீ ஆள் இருக்கிற சைஸ் பார்த்தா நீ கட்டட வேலை பார்க்குற மாதிரி தெரியல.
சார் நான் நான் பார்ப்பேன் சார், எனக்கு வேலை சார், சாப்பாடுக்கே வழி இல்லாமல் இருக்கேன் சார்.
நீ இவ்வளவு சிறு சிறுன்னு போட்டுட்டு வந்தீங்கன்னா
ப்ளீஸ் சார், சாப்பாடுக்கே வழி இல்லாமல்
எது உன் முகர கட்டையை பார்த்தா சோத்துக்கு வழி இல்லாத பொம்பளை தெரியலையே.
சார். ஜூஸ் மட்டும்தான் சார் சார் சாப்பிடுவேன், சோறு.
நீங்க கட்டட வேலைக்கு வந்து உங்களுக்கு ஷூஸ் எல்லாம் அவுக்க மாட்டாங்க, டீ தான் வாங்கி கொடுப்பாங்க.
சரி சார், நீங்கள் டீயை கொடுத்தாலும் பரவாயில்ல சார்.
நீ போட்டிருக்க ட்ரெஸ்ஸுக்கு நீ கட்டட வேலை பார்ப்பேன் டவுட்டா இருக்கு.
வேணும்னா சந்தேகப்படிங்க, நான் அவுத்து கூட நான் நிரூபிக்கிறேன் சார்.
இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்தீங்கன்னா எவனும் கட்டடத்தை பார்த்து வேலை பார்க்க மாட்டான், எல்லாம் உன்னைய பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
ஆ இதை அவுத்துருவா சார்.
இதை அவுத்துட்டீங்கன்னா அவங்க மட்டும் பார்க்க மாட்டாங்க, ஊரே பார்க்க.
சார்
புடவை கட்டி வா, வந்தீங்கன்னா உனக்கு வேலை தரேன்.
சரிங்க சார், நான் புடவையை கட்டிட்டு வரேன் சார்.
சம்பளம்லாம் என்கிட்ட பெருசாக எதிர்பார்க்கணும்.
புடவை எடுக்க ஆயிரம் ரூபாய் காசு கொடுங்க சார். புடவை எடுக்க
ரைட்ரா, உனக்கு சம்பளமே நான் எவ்வளவு நான் முடிவு பண்ணல. அதுல இவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் புடவைகளுக்கு அட்வான்ஸ் வேணுமா?
சார் ப்ளீஸ் சார், கொடுங்க சார்.
முகர
நான் புடவை கட்டிட்டு வரணுமா வேணா இல்லை சும்மா வரவா?
இங்க வா, இங்க வா சொல்றேன். உனக்கு நான் வேலை போட்டு தரணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
எவ்வளவு சம்பளம் கொடுப்பீங்க? சம்பளத்தை பேசுவோம்.
சம்பளம் என்ன உனக்கு சம்பளம்?
அட்வான்ஸ் எவ்வளவு பண்ணுவீங்க?
ஏய், உனக்கு சம்பளம்லாம் வேண்டாம்.
சம்பளம் எவ்வளவு? ஆ
உனக்கு டெய்லி ஆயிரம் ரூபாய் நான் கொடுத்துறேன். நீ வேலை பார்க்க வேண்டாம்.
என்ன பார்க்கணும் அப்புறம்?
நீ கலவையில கையே வைக்கக்கூடாது, சட்டியை தூக்கவே கூடாது.
வேற சட்டியே போட மாட்டேன் சார்.
நீ சட்டி போடுற போடாம போற, அது எனக்கு சௌரியம் தான்.
சார் சட்டியை ஏதோ போட்டுற மாட்டேன் அந்த பக்கத்து.
நீ சட்டியை போடாம வர்றது பெருசு இல்லை, சட்டி போடாம வரணும் அதான் எனக்கு முக்கியம்.
ஆ சரி சார். சார் என்ன சார் வேலைக்கு கூப்பிடுறீங்க? வேலை எதுக்கும் கூப்பிடுறீங்க? வேலையை பார்த்தா அந்த மாதிரி பிள்ளைய சார் இருக்கு.
ஆட வேலைக்கு தான் உன்னை அதை போடாம வாங்குறேன்.
ஆ ஆ ஆ
நான் தான் இன்ஜினியரு. என்கிட்ட நாலு அஞ்சு பில்டிங் ஓடிட்டு இருக்கு.
ஆ
எல்லாருக்கும் நான் தான் சம்பளம் போடணும், பட்டுவாடா பண்ணேன்.
சார் நீங்க உண்மையிலேயே இன்ஜினியர் தானா?
நீ என்னைய மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா வேலை பார்க்காம உனக்கு சம்பளம் வரும்.
ஆ நீங்க தான் அப்ப ஐம்பது ஆகும் இருபது பொம்பளை போட்டிருக்கீங்களே சார்.
அந்த பொம்பளை பூரா அங்க வேலை பார்க்க, நீ எனக்கு வேலை பார்க்க.
ஆ உங்களுக்கு என்ன வேலை பார்க்கணும் நானு?
நான் சொல்றதை மட்டும் செஞ்சீன்னா போதும்.
ஆ ஆனா நீங்க செய்ய மாட்டீங்க, நான் செய்யணும்.
அது நான் செய்யறதுக்கு நீ முதல்ல செய்யணும். அதை
ஆ முதல்ல அப்ப நீங்க ரெடி பண்ணணும்.
அதை ரெடி பண்ணுறதுக்கு தான் உன்னை கூப்பிடுறேன்.
அப்ப நான் ரெடி பண்ணி செய்யறதுக்கு நீ எதுக்கியா இன்ஜினியரு?
ஏ லூசு, அதல்ல, அப்பப்ப நான் பிடிச்சி விட சொல்லுவேன், நீ பிடிச்சி விடணும்.
ஆ எதை?
கை காலை எனக்கு அப்பப்ப லைட்டா உட்காந்து வீசி விடணும், எனக்கு லைட்டா தொடச்சி விடணும்.
ஆ எதை? ஆ இது எட்ட கெடுக்கி இருக்கிற நான் தொடச்சு விட வர்றேன்.
இந்த வேலையை மட்டும் பாரு, உனக்கு வேணுங்கிற சம்பளம் நான் தாரேன்.
ஆ அப்படிங்களா சார்?
ஆளுங்க வர்றாங்க பார்த்து, நீ அது வரைக்கும் என் கூட அமைதியாரு.
ஆ
பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக,
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக.
ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வதும் எனக்காக, அன்னை மடி விரித்தாள் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. ஓ லா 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 லா.
அருமை அருமை. ஆடாடா,
அந்த பையன் சார், யார் நீங்க? பெரிய பெரிய ஆள் மாதிரி இருக்கீங்க.
என்ன என்ன தெரியாதா?
அது யார் நீங்க?
ஏரியாவுல என்ன தெரியலன்னு சொன்ன ஒரே பெண்மணி நீ தான்.
எனக்கு தெரியல சார். அங்க தள்ளிக்கிங்க சார். எங்க சார்? அப்ப இங்க பேசிக்கங்க சார்.
ஆமா, நீங்க என்ன விஷயமா வந்தியா?
நான் வேலை கேட்டு வந்தேன் இவர்கிட்ட தான், இன்ஜினியர் கிட்ட.
யாரு
இந்த அவரு
டிப்டாப்பா வந்தா அவர் தான்.
டிப்டாப்பெல்லாம் இல்லை, சுமாரா தான் தெரியுறாப்ல
நான் கேட்கிறேன், ஒரு வேலை கேட்டு வர்றாரு எப்படி வர்றது?
தம்பி
ஒரு வேலை கேட்டு வர்றாரு, இவ்வளவு டிப்டாப்பா வந்தா எப்படி வேலை கிடைக்கும்? போயிட்டு
சார்.
யார் யார்
போயிட்டு தம்பி டேய்
சார்
தம்பி டேயா டேய்
போயிட்டு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வா. வேலைக்கு வந்தா என்ன
நீ வேலைக்கு வர ஆளாயா? உன்கிட்ட போய் உனக்கு நான் வேலை பார்க்கணும், உனக்கு நான் குடுத்து விடணும்.
அவர்
ஏ அடிச்சு மூஞ்சி மேல பேத்து பேத்து என்ன நினைச்சிருக்க உன் மனசுல?
ஆமா, அவரும் உன்னை மாதிரி ஒரு வேலை கேட்டு வந்தாரு.
ஏ போயாங்கிட்ட. ஆமா, சின்ன பிள்ளை தானம்மா.
போயிட்டு ட்ரெஸ் மாத்துவாங்க.
சார் சார் உங்களை பார்க்கும் போதே தெரியுது சார், நீங்க தான் பெரிய ஆளா இருப்பீங்க, இந்த கிராமத்துல பெரிய ஆளா இருப்பீங்க.
நான் தான் சூப்பர்வைசர். நான் தான்மா சூப்பர்வைசர்.
சூப்பரேசனா ஐயா சாமி, உங்களை தான் எதிர்பார்த்தேன் சாமி.
ஆ வேலை வேலை கேட்டு வந்தீங்களா?
ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு. ஆமா சார், எனக்கு ஆயிரம் ரூபாய் கேட்டேன் சார், தரமாட்டேன்ட்டாரு.
ஏன் ஏன்
என்னை வந்து இந்த ட்ரெஸ் போடக்கூடாது, அவுத்து போட்டு சேலையை கட்டிட்டு வான்றாரு இவரு.
அப்படியா?
மத்த எந்த வேலையும் பார்க்க கூடாதான், இந்த வெண்ணைக்கு மட்டும்தான்.
அம்மா, நீ எப்படி வேணா ட்ரெஸ் பண்ணு, என்ன வேணா பண்ணிக்க, நீ வேலை பாரு, நீ எது வேணா போட்டுக்க, ஜீன்ஸ் பேண்டோட போட்டு வா.
ஆமா, பேண்ட் சட்டை போட்டு வருவா சார். மனுஷையா நம்ம முதலாளி, நம்ம முதலாளி யாருமே மனசுக்கு மாட்டேங்கிறாங்க.
உனக்கு வேலையும் இல்லை மயிரும் இல்லை, போ.
தலையில புள்ள போட்டு வந்தா நீ பெரிய ஆளா? கொல்ல முடியும் தான் புள்ள போட்டுருக்கு. போயாங்க அதான்.
இந்த
ஏ யோ போயா யோ
அவனுக்கு அவன் யாருக்கு தெரியுமா?
தெரியாம எவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
நீங்க சூப்பர்வைசரா?
ஆமா, இந்த ஏரியால
எந்த ஏரியா, எந்த பில்டிங்ல வேலை பாக்குறீங்க?
அது எங்க வேணாலும் பார்ப்பேன், எனக்கு எங்க இஷ்டமோ அங்கே பார்ப்பேன்.
நீ எங்க இஷ்டம்னாலும் பாப்ப, இப்ப எங்க பாக்குற?
இங்க ஏதோ வேலைக்கு வேணும்னு, வேலைக்கு ஆள் வேணும்னு ஒரு விளம்பரம் வந்துடுது.
என்னது என்னது?
வேலைக்கு ஆள் வேணும்னு விளம்பரம் வந்தது. யாரும் உலகநாதனா என்ன நானு
ஏய், இன்ஜினியர் ஏகாம்பரம்
ஐயா ஏகாம்பரமா ஏகாம்பரமா
எடுபட்ட நாய. ஏண்டா உனக்கு எவ்வளவு ஏத்தம் இருந்தா என்னைய சட்டையை கட்டிட்டு வா வேலை போட்டு. உங்க ரெண்டு நாய்க்கு வேலையில மரியாதை இந்த இடத்த விட்டு ஓடுவேன். சரி, உங்களை பிரிஞ்சு வாங்க.
ஐநூறு ரூபா கொடுத்தா
அந்த வெண்ணெய் தான் முதலாளி போறாங்க.
இல்ல இல்ல ஐயா ஐயா
அப்படிலாம் பேசாதீங்க
அவன் உலகம் பிறந்தது எனக்காக வருவானா?
சார். நீங்க பார்க்க ஆள் அழகா இருக்கீங்க சார். சார் சார் சார்
அட விடுங்கடா.
ஐயா தெரியாம சொல்லிட்டுங்கய்யா,
மரியாதையா ஆள் பார்த்து பழகி தெரிஞ்சுக்க. பேசாம மூடிட்டு இங்க நிக்கிறேன். ஏண்டா வேலைக்கு வந்தேன், நீ வேலை கேட்கிற லட்சம் வாடாது வந்து சைஸு. அவளை கையை பிடிச்சி ஆடுறியா? அவன் யாரு தெரியுமா உனக்கு?
தெரியாதியா?
அவன் என் செட்டப்பு இப்பதான் ரெடி பண்ணிருக்கேன்.
ஏன் இந்த வருஷத்துக்கா?
டேய், இப்பதான் வேலை கொடுத்துருக்கேன் அவளுக்கு.
சரி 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 சரி.
நீ அவளை கை உனக்கு முதலாளி அம்மா. அவன்
அம்மா மறுபடியும் வணக்கம்.
முதலாளி அம்மா முகத்தை பார்க்க கூட ஜாமனை பார்த்து கொண்டு இருக்க. பிடிச்சு விடுவேன். உனக்கு வேலை தெரியுமா?
தெரியும் தெரியும்.
என்ன வேலை வைப்ப?
என்ன வேலை இருக்கு ஐயா?
உனக்கு ரொம்ப நக்கல் மாரிடா.
நீங்க எந்த வேலை வேணா பாருங்க.
என்னென்ன வேலை உனக்கு தெரியும்? டேய் பாருங்க,
ஐயா
இல்ல வேலையை
இந்த பக்கம் வா, உனக்கு வேலை வேணுமா வேணுமா? கொஞ்சம் வளர்த்தியா இருந்தா நல்லா பாப்பான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா என்னைய காட்டல.
ஐயா என்ன வேலை கொடுத்தாலும் செய்வீங்கய்யா.
அப்படி வாடா. இந்த கட்டடத்துல கம்பி கட்டுறது, கலவை போடுறது, மண்ணு சலிக்கிறது,
ஆ இதெல்லாமா வேலை பார்க்கணும்? இல்லை இந்த வேலையெல்லாம் இல்லை இந்த வேலையெல்லாம் இருக்கான்னு கேட்டேன்.
இதெல்லாம் அவர் பாத்துப்பாரு. நீங்க
இதெல்லாம் இருக்கான்னு உனக்கு தெரியாதா?
சரி சரி.
அப்படி என்ன வேலை பார்த்து மயிர் கொடுக்க போற?
இல்லையா கோச்சிக்காதீங்க கோச்சிக்காது.
நீ கிளம்புடா போல.
ஐயா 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 பாப்பங்க நீங்க.
எந்த வேலையை கொடுத்தாலும் செய்யணும்.
ஆ ஆ
உனக்கு அதுக்குண்டான சம்பளம் கொடுத்துருவேன், அது ஒன்றும் மாற்றம் கிடையாது.
சரிங்கய்யா சரிங்கய்யா.
இப்போ கம்பி கட்டுறதுனா எவ்வளோ வாங்குவேன்?
கம்பி கட்டுறதுலாம் வந்து ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா. ஆமாம், டீ வடை உங்களோடயா என்னோடயா?
இன்னும் உன்னை வேலைக்கு சேர்த்துறதா இல்லையானே நான் முடிவு பண்ணல.
ஆ
அதுக்குள்ள இவங்க டீ வேலைக்கு போயிட்டாங்க. கம்பி கட்டுறதுக்கு உனக்கு ஐநூறு வருமா?
ஆமாங்கய்யா.
குறைக்க மாட்டியா?
சார் இங்கிட்டு பாருங்க.
நாய
நான் நல்லா இருக்கேன்.
அங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்ல வேலை பார்க்குற ஆள் சேர்த்துட்டு இருக்கேன்.
டேய் வழுக்க மாட்டே, மண்டையை புலந்து விட்டுருவேன்.
ஏங்க
உனக்கே வேலை கொடுக்கல, நீ அவளை வேலை பார்க்க பார்க்கறியா? உன்னை உன்னை கிளம்பு முதல்ல.
Sir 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 sir
நமக்கு முதலாளி யாரு?
நீ உனக்கு சம்பளம் கொடுக்குறவனா நீ ஊர் ஊரா வேலை பார்த்துருக்க.
படி அளக்கிற பகவான்.
சாப்பாடுக்கே வழி இல்லை சாமி.
படி அளக்கிற பகவான்.
சாப்பாடு வழியில சாப்பாடு போடுறது வழி தானே உனக்கு.
சாப்பாடு வழி இல்லை சார். நீங்க
ஒரு கம்பி கட்டுனா ஐநூறு ரூபா.
ஆமாம் சார்.
சரி, கொத்தனார் வேலை என்ன வேலை?
கொத்தனார் வேலைன்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா சார். டீ வடை உங்களுடைய என்னோடயா?
முதல்ல
டீ வடை உங்களுடைய என்னோடயா?
டேய் நீ டீ வடையிலேயே தான் நிப்பியா?
சார் மதிய சாப்பாடு உண்டா
என்னடி சோறு இல்லை, சோத்து சத்த நாய பொறு போடுவாங்க. சீலிங் போடுற அன்னைக்கு கரிச்சோறு போட சொல்றேன் பொறு. சரி, வேட்டி அவுத்து விட்டுங்க முதல்ல. சவுடால் வேட்டி அவுட்டாங்கள முதலாளிங்க. ஏன் இதே அவுத்துட்டு அம்மனமா இல்ல? வேட்டி அவுத்து விடுங்க, எப்படி அவுத்து விடுவாங்க? உன் வண்டியில நாய் வந்திருக்க கூடாதுடா, குறுக்க சிங்கம் வந்திருக்கான். சரி பரவாயில்ல. ம், கலவை கலக்கிறதெல்லாம் எவ்வளவு கேப்ப?
சார்?
நான் மட்டும் கலக்கணுமா சார்?
சோறு தானே, பொறு போட்டு தொலைகிறேன்.
அறநூறுவா சம்பளம், கூட சித்தாள் வருமா? நான் மட்டும் பார்க்கணுமா?
நான் வருவேங்க, நீங்க ஏன் பயப்படுறீங்க? நான் இருக்கும்போது
என்ன நீங்க டேய், நீங்க ரெண்டு பேரும் வேலை கேட்கற சைஸே சரியில்லை. நீங்க நமக்கு லாய்க்கு போட மாட்டீங்க.
ஐயா
நீ முதல்ல உங்களோட பணிவு இல்லை.
ஐயா
முதல்ல அதுக்கு ஐநூறு கொடுங்கிற, ஆயிரம் கொடுங்குற. நீங்க அது சோத்துக்கு செத்த நாயே, உனக்கு சோறு போட்டு தான் வேலை பார்ப்பேன், பொறுமையாரு.
சார் மதியம் சாப்பாடு உங்களோடய என்னோட கறி சாப்பாடு
ஆனா நான் வேலை பார்க்கும்போது நான் சாப்பிட மாட்டேன், என்னை தொந்தரவு பண்ணக்கூடாது. நான் வேலை பார்த்துட்டு தான் சாப்பிடுவேன். புரியுதா? எது கிடைக்குதோ அது போடுவேன். வாயை மூடு. முதல்ல நீங்க ரெண்டு நமக்கு லாய்க்கு போட மாட்டீங்க. நான் வேற ஆள் வர்றாங்க பாரு.
ஐயா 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 என்ன சொன்னாலும் உங்க காலுக்கு செருப்பா நடந்துக்கிறீங்கய்யா.
அப்புறம் சவுடால பேசுற.
இல்லைங்க இல்லைங்கய்யா.
டைம் தெரியுமா?
நேரம் என்னங்கய்யா?
எத்தனை மணிக்கு வரணும், எத்தனை மணிக்கு போகணும் தெரியுமா?
ஆ தெரியுங்க, காலையில் ஆறு முப்பதுக்கெல்லாம் வந்துருங்கய்யா.
நான் இங்க இருப்பேன்.
Very good. இந்த அக்கறை இருக்கணும்.
ஆ சரிங்கய்யா.
காலைல ஆறு மணிக்கு வந்துடுவேன்.
ஆமாம் சார்.
எத்தனை மணிக்கு வேலை ஆரம்பிப்பேன்?
சார் ஒரு எட்டு மணி ஆகும் சார்.
ஏன் ரெண்டு மணி நேரம் எங்க என்ன?
சார் கடை ஓடணும், இந்த கொண்டாந்த துணிமணியை மாற்றணும்
அதுக்கு ரெண்டு மணி நேரம் தேவைப்படுமா?
நான் இங்கதான் இருப்பேன்.
சார்.
சரி, எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவேன்.
ஆமாம் சார்.
ரைட்டு. அப்புறம்
அது எட்டரைக்கு tea time tea time sir. எட்டு முப்பதுக்கு டீ காஃபி சாப்பிடுங்க.
எட்டு மணிக்கு வேலை ஆரம்பிச்சு எட்டரைக்கு டீ டைமா?
ஆமாம் சார்.
சரி, டீ டைம் எவ்வளோ நேரம்?
சார் அது ஒரு அரை மணி நேரம் ஆகும் சார்.
சரி, அப்புறம் மறுபடியும் எத்தனை மணிக்கு ஆரம்பிங்க?
ஆ சார் மறுபடியும் ஒரு ஒம்பது மணிக்கு ஆரம்பிப்போம் சார்.
மறுபடியும் வேலையை ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணிக்கு சாப்பிட்டேன்?
சார் ப பத்தரை மணிக்கு சார்.
பத்தரை மணிக்கு சாப்பிடுவேன்.
ஆ கொஞ்ச நேரம் படுத்துருப்போம் சார்.
சாப்பிட்டுட்டு அப்ப வேலை பார்க்க மாட்டேன்.
ஒரு பதினொன்று வரைக்கும் ரெஸ்ட்டு சார்.
சரி, ரெஸ்ட். அப்புறம்
பன்னெண்டு மணிக்கு கடைக்கு போகணும் சார்.
பன்னெண்டு மணிக்கு எந்த கடைக்கு?
கடைக்கு அப்போ தான் ஒயின் ஷாப்புக்கு
எந்த கடைக்குன்னு? அப்ப இது வரைக்கும் நீ வேலை பார்க்குற மூட்ல இல்ல.
சார். ஆறு மணிக்கெல்லாம் நான் வந்துடுவேன் சார்.
ஆறு மணிக்கு வந்து புடுங்குவா.
சார் ஒரு மணிக்கு சாப்பாடு.
பன்னெண்டு மணிக்கு அவன் சரக்கு வாங்க போறேன்.
சார் அப்போ
போன ஒரு மணிக்கு சாப்பாடு, அப்புறம் நாலு மணிக்கு கையை கழுவிடுவீங்க. அப்புறம் மயிரை புடுங்குவாடா வேலை பார்ப்பீங்க நீங்க.
சார் எல்லாம் கையால ஆடு சார்.
இனி நீங்க கையால ஆட வேணாம், நீங்க சரக்கு கடையிலே குடியாரு.
சார்
ஏ, இங்க ஏதோ ஷூட்டிங் எடுப்பாங்க போல இருக்கு, நம்ம அங்கிட்டு போய் பேசுவோம்.
ஹலோ சார், ஆஜா
என்ன ஆஜா ஆஜா பாயா காஜா பாயா?
ஆஜா பாய்.
சார் என்னை சார்னு கூப்பிட்டா முதல் ஆள் நீங்க தான்.
ஏய், உன்னை கூப்பிடல, என்னை கூப்பிடல.
உன்னையே சார் கூப்பிடல, உன்னையே சார் கூப்பிடல.
என்ன கக்கூஸ் கழுவுறதுக்கு ஆள் இருக்கல.
வேலைக்கு ஆள் கேட்டிருக்கோம். இது நான் அங்கிருந்து வர்றதுக்குமே கொண்டாந்து இருக்கோம். எங்கெங்க தண்ணி கிடைக்குதோ அங்கெங்கே குளிக்குதோ, அங்கெங்கே துவைக்குதோ, அங்கங்க நான் எல்லா வேலையும் பார்த்துக்கோ. அதுக்காக
நீ எங்கிருந்து வர்ற?
நான் பீகார்ல இருந்து வருதோ.
பீகார் வட மாநிலமா?
பீகார். ஆமா ஆமா ஆமா, வேலைக்கு
உன் முகரக்கட்டையை பார்த்தாலே இல்ல சப்பாத்தி குருமா தெரியுதுடா.
வேலைக்கு வந்திருக்கோம் இங்க.
வேலைக்கா?
ஆமா ஆமா ஆமா.
சார் வேலை நல்லா பார்ப்பீங்களா? எல்லா வேலையும் எல்லா வேலையும் தெரியுமா?
அச்சா பகுத் அச்சா, எல்லா வேலையும் தெரியும்.
நான் கேட்குறேன், உனக்கு நான் தான் வேலை கொடுக்க போறேன், அவர்கிட்ட போய் வேலை கேட்டா
ஏய், யார் வேலை கொடுக்கறது?
ஓ முதலாளி
செருப்பு கட்ட பிஞ்சுவங்க. உனக்கே என்னன்னா வேலை கொடுக்கல, நீ அவனுக்கு வேலை தரியா? டேய், என்ன வேலை வைப்ப?
நான் இருக்கேன், நீங்க பயப்படாதீங்க.
நீ என்ன மயிருக்கு இருக்க? இப்ப எனக்கு தான் பயமா இருக்கு. நான் காசு கொடுக்க எவனும் தள்ளிட்டு போக போறாங்கப்பா.
जी लड़की बहुत अच्छा है।
என்ன நீ லாய்க்கு போட மாட்ட.
இல்ல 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 இல்ல, வேலை
வேலைக்கு வந்த இடத்துல வேலையை பாடுறான்னா லடிக்கு பௌத்தாச்சாவா?
வேலை எல்லா வேலையும் பார்க்கணும்.
லடிக்கு யார் தெரியுமா?
லடுக்கி யாரு?
அவரோட கடிக்கு.
கடைசி
உங்க கடைக்கு தெரியாம போச்சோ, நீங்களே கிடைக்கும்.
கேள்விப்பட்டவள எஜமானியம்மான்னு சொல்றான்.
ஓ ஏ சமாளியம்மா, ஏ மாரியம்மா வணக்கம்.
உனக்கு மானியம்லாம் கொடுக்க முடியாது. வேலை என்னென்ன வேலை செய்வ? கட்டட வேலையில எல்லாம் செய்வியா?
எல்லா வேலையும் செய்யுது. ஆ கம்பி கட்டுதோ, கட்டு வேலை பார்க்குதோ, ஆமா பூச்சி வேலை பார்க்குதோ, ஆள் சோப்பு வேலை எல்லாம் கலவை நம்மளே போடுதோ, எல்லா வேலையும் நம்ம பார்க்குறோம்.
வர மயிராண்டி ஆளினால் வேலை பார்க்குறேன். நீ கம்பி ஒட்டுவியோ, அதுக்கு டீ வடை நொட்டுவியோ, நீ லாய்க்கு போட மாட்டேன்.
அது அது மட்டும் இல்ல, சந்திலே சிமெண்ட வச்சு
சம்பளம் ஆ இங்கிட்டு வாடி எடுபட்டு சிரிக்க சந்தில சிமெண்ட் வச்சு அடைக்கிறோம்னா நான் நல்லா இருக்கும்போது அதை தேடி பிடிக்க சிரமமா இருக்கு. சிமெண்ட் வச்சு அடைச்சு விட்டாங்கன்னா நான் என்ன செய்வேன்? ஏப்பா நீ நல்லா வேலை பார்ப்பேன்னு தெரியுது, சம்பளம் எவ்வளவு கேப்ப?
சம்பளம் ஹண்ட்ரட் பிப்டி ருபீஸ், एक सौ पचास रुपए,
பிஎஸ்ஓபியா? என்னடா சொல்ற?
Hundred fifty rupees.
Hundred and fifty நூத்தம்பது ரூபாயா?
ஆமா ஆமா ஆமா,
எத்தனை நாளைக்கு?
ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்,
ஏங்க
ஒரு நாளைக்கு நூத்தம்பதானா?
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கே கட்டடத்திலே தங்குவோம்.
இருங்க, என்ன கம்மியா கேக்குறான்?
ஏய்
ஏங்க இதுக்கு மேல கம்மி பண்ணிக்க முடியுமா?
இல்ல இல்ல,
ஏங்க
ஹலோ,
உங்க கடைக்கு உங்க கடைக்கு இங்கே வந்து
சங்க ஏய் ஐநூறு ரூபா கட்ட வேண நூத்தம்பது ரூபாய்க்கு பாக்குற முடியாம்பா. ஏண்டா தங்குறதுக்கு இடம்
சம்பளம்
தங்கிறதுக்கு இடம் தேவையில்லை, அங்கே தங்கிக்கிறோம். அங்கே எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ணுவோம்.
என்ன செய்யலாம்?
ஆமா, எனக்கு ஒரே ஒரு உதவி, ரேஷன் அரிசி, ஆமா உருளைக்கிழங்கு வாங்கி கொடுக்குது, சப்பாத்தி மாவு வாங்கி கொடுக்குது, நான் அங்கேயே சமைச்சு சாப்பிடுவோம், அங்கேயே கிடக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க்கிங்.
போடா நாய,
இங்கே இருந்து பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் முடியாது, பிள்ளையும் பெற்றுக்க.
இருபத்தி நாலு மணி நேரம் அங்கேயே இருந்து நூத்தம்பது ரூபாய்க்கு வேலை வைக்கிறேன். கேட்டு மிதிச்ச போடா.
அங்க வீடு வேறு கட்டுறீங்களா? அவர்
உன் மயிர் வேலை மயிர் தேவையில்லை. அவன்
வேலை கேட்குற இப்படி கேட்கக்கூடாது. சம்பளம் சொன்னீங்க, டீ வடை யார் ஒன்று கேட்டீங்களா?
இங்க தள்ளுறாங்க.
தீவிர தீவிர
நீ உண்மையை சொல்லு, இதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்திருந்த? டீ கடையில வர விட்டு இருந்தியா?
கண்டுபிடிச்சிட்டியா?
முகர கடை அடிச்சுன்னு வச்சுக்க. டேய் உங்க வேலை தேவையில்லை, நீ முடிஞ்சதை பாத்துக்க. நான் டேய் ஆகா எரும மாடு எரும மாடு, நீ வேலை பார்த்த மாதிரி தெரியல.
ஏங்க சாப்பாடு யாரோடது?
இல்ல இல்ல,
கொஞ்சம் பொருள் சோத்து சேர்த்த நாயே நூத்தம்பது ரூபாய்க்கு உன்னைய தள்ளி ஐம்பது ரூபா இருக்கு. நீ ஒரு ஆள் வந்துட்டுல, நான் வேற ஆள் பாத்துக்கிறேன். டேய் நீ கிளம்பு.
ஓ என்ன, நான் யார் தெரியுமா?
என்ன என்ன என்ன
ஏரியாக்காரன்.
என்ன ஏரியாக்காரனா?
ஏ யூனியன்ல இருந்து ஆயிரம் பேரை கொண்டாந்து இறக்கவே இந்த வேலையே நடக்காது.
என்னது
ஆமா, இப்போ வந்து உனக்கு வேலை கொடுத்தா ஓ ஏரியா எங்க ஏரியா?
தம்பி? சாரி தம்பி, கோச்சா இங்கே நான் உனக்கு ஒரு ஆளுக்கு வேலை கொடுத்தேன்னா நீ ஏரியாவில் யூனியன்ல சொல்லி ஒரு ஆள் அனுப்ப மாட்டேன். நீ கோச்சுக்காத, நீ போயிட்டு வா, இன்னொரு நாளைக்கு பாப்பா.
நீங்க கவலைப்பட வேண்டாம்.
ஏன்
ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் வருதோ ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ், பீகார்ல ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் ஐநூறு பேர் வருதோ.
ஐநூறு பேர் வர்றாங்களா?
மேரா மேரா பாபி பாப்பு
பாபு பாப்பின்னு ஒரு இங்கிலீஷ் ஹிந்தி நான் கேள்விப்பட்டதே இல்லையடா.
எல்லாம்
கிமு கிபி கேள்விப்பட்டிருக்கேன். பாபு ஓ பாபா
பாபி பாபி பாபா பாபி ஓஹோ எல்லாமே வருதோ.
ஓ ஐநூறு பேர் வர்றாங்களா?
ஐநூறு பேர் வருதோ.
அவங்களுக்கு சம்பளம்
அவங்க வர்றது ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்குதோ.
நூறு ரூபாய்க்கா?
அதெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ்.
டேய் ஐநூறு பேர் இறங்கலாம்டா நூறு ரூபாய் சம்பளத்துக்கு. டேய்
நமக்கு நமக்கு மட்டும் ஒன் ஃபிஃப்டி.
போடா, உனக்கு நூத்தம்பது தரேன்டா.
ஏப்பா ஏ ஐநூறுரூவா டேய்
பகுத்தச்சா பகுத்தச்சா தமிழ்நாடு வாழ்க.
டேய்
ஐநூறு ஐநூறு பேர் வரீங்களே, ஐநூறு பேரும் டிக்கெட் எடுக்கணும்னா அதுக்கே ஒரு தொகை வருமே.
ஏன் யாரு டிக்கெட் எடுக்குதோ எல்லாம் வித்தவுட்.
அவ்வளவு பேரும் கக்கூசுல உட்கார்ந்து வர்றாங்கடா.
கம்பெனியில உட்காருதோ, அடுத்தால எப்படி தள்ளி தள்ளி உட்காருதோ.
அப்ப நாங்க தான் தெரியாம டிக்கெட் எடுத்துட்டு போறோமா?
நீங்க ரெண்டு பேரும் நீ நக்க வேண்டியதான். ஆனா உன்னை விட மாட்டேன், நீ என் கூட வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேய் இனி உன் யூனியன்ல சொல்லு, மயில புடுங்கு, எதுவும் தேவையில்லை. டேய் இன்னொரு ஐநூறு பேர் இறக்க சொல்லு,
நம்ம நம்ம பார்க்கணும். ஆமா,
இங்க வாங்க, இந்த வேலை எப்படி நடக்குதுன்னு நான் பார்க்குறேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன பாரு.
ஒரு விஷயம், இப்போ இப்போ வந்து ஆளு நாளைக்கு ஒரு வேலையில் ஒரு குறை இருந்தால் எங்களை கூப்பிட்டு கேட்கலாம்.
ஆ ம் ஏப்ப
இந்த குறை இதில் இந்த வேலையில் குறை இருக்கு மறுபடியும் பாருங்க.
ஆ
இந்த ஆளை போய் எங்கே போய் ஆந்திராவில் கொடுப்பீங்களா, அது பீகாரில் கொடுப்பீங்களா?
அவன் இனிமேல் இங்கதான் இருப்பான்.
சரி இருக்கட்டும்.
நீ தான் நாலு மணிக்கு கையை கழுவிட்டு போறிய,
இங்கே இருங்க, ஊரில் திருவிழானா மொத்தமாக தான் போவாங்க, ஒருத்தன் ரெண்டு பேராக போக மாட்டேன்.
போயிட்டு போறியா?
போனாலும் ஏன்னா வரலையேன்னு கேட்டால் ட்ரெயின் பஞ்சர் ஆச்சும்பாங்க.
ஆ ஏண்டா
All fraud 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 company fraud company.
அப்படி போயிடுவீங்களா?
அப்படியெல்லாம் போக மாட்டோம்.
ஏன்
ஆமா, ஒன்றரை கோடி பேர் இங்க இருக்குது. ஆமா ஆமா, நாங்க மண்டபப்படி கேட்க போகுது.
இந்த மணி கேட்கிறாங்களா? ஆமாண்டா, உங்களுக்கு ஆதார் அட்டையே கொடுத்துட்டு மேடா, இன்னும் என்ன பண்ண
மண்டபப்படி தானே சொல்லியிருக்கோம். எங்களுக்கு எல்லாமே இங்க இருக்குதோ, சொந்தமா நாங்க இங்க வந்திருக்கோம்.
ஒன்னும் பிரச்சனை இல்லடா.
நீங்க தமிழ்நாட்டை நக்கிட்டு போறோம்.
போடா,
நாங்க பீகார்ல நாங்க நல்லா வாழ்றோம்.
சூப்பரா சூப்பரா கை விடுறா. இனி நீங்க தமிழ்நாட்டுக்கு தலையில முக்காடு ஓட்டு திரி, இன்னும் ஆயிரம் பேரை இறக்கு நான் வேலை தர்றேன்.
இங்கே வாங்க.
எனக்கு முதல்ல வேலை இருக்கான்னு பாப்போம்யா.
ஏங்க இன்னும் ஆயிரம் பேர் அங்கே ஆள் இருந்தால் தானே வருவாங்க.
இறக்க சொல்லிருக்க
எல்லாம் தான் இங்கே வந்துட்டாங்க, இன்னும் எங்கே ஆயிரம் பேர் அங்கே இருக்கேன்.
வந்துட்டாங்களா?
மொத்தமாகவே வந்துட்டாங்க.
இனப்பெருக்கம் பண்ணுங்கடா.
ஆமா நம்ம
சார் என்ன பீகாருக்கு கூட்டிட்டு போறீங்களா?
உனக்கு இங்க இருக்கிறது பத்தாதா? உனக்கு வட மாநிலத்துல கேக்குதா? கொன்றுவேன்.
எந்த எந்த பிரச்சனையும் கிடையாது.
இல்ல இல்ல, என்ன செய்யணும்?
எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், ஷெட்ஜி தப்பா நினைச்ச கூடாது.
ஆ
நான் ஹண்ட்ரட் பிப்டி ருபீஸ் பார்க்குதோ, ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் கூட்டி வருதோ, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஆ என்னது?
ஒரே ஒரு சின்ன சந்தேகம், ஏழு அடிக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம் தச்சு மாட்டிச்சான் இல்ல மாட்டிக்கிட்டே தச்சுச்சான்? எனக்கு
படுக்க போட்டு குண்டூசி வச்சு அடிச்சேன் போதுமா? வந்த வேலையை பாடுறாங்களே.
மாஃபரஜி மாஃபரஜி மாஃபரஜி. ஆமா ஆமா ஆமா, எல்லா வேலையும் நாங்க பாத்துக்கிறோம். ஹலோ, வாங்க அப்படி.
அடா நல்லா தமிழ் பேசுறேன், வாங்க எப்படின்னு பழகிட்டியா?
ஆமா, நீங்க எங்க வீடு கட்டுறீங்க?
இங்கதான்.
தமிழ்நாட்டில் தானே?
ஆமா.
பீகார்ல போய் கட்டலை, தமிழ்நாட்டில் தானே கட்டுறீங்க.
இல்லையா? ஆ
யாருக்காக கட்டுறீங்க? தமிழ்நாட்டுக்காரனுக்கு தானே கட்டுறீங்க.
தமிழனுக்கு தான்.
தமிழனுக்காக தமிழ்நாட்டில் வீடு கட்டுறீங்க, அதுக்கு தமிழ்காரனை வேலைக்கு வச்சுக்க மாட்டீங்களோ நீங்க?
தமிழனுக்கு தமிழன் தான் எதிரி, தமிழனுக்கு தமிழன் தான் எதிரி. நூறு ரூபா சம்பளம் குறையுதுங்கிறதுக்காக வடநாட்டுக்காரனை கொண்டாந்து விட்டுட்டு ஒன்றரை கோடி பேர் வந்து இறங்கிட்டாங்க. இன்னும் என்னென்ன கெதிமதி பண்ண போறாங்க, இந்த நாடு என்ன கெதிர போக போகுதுன்னு தெரியல. இன்னைக்கு சொல்றேன், இன்னைக்கு நம்ம ஊர்ல வாடியா எல்லாருக்கும் சொல்றேன், தமிழ்நாட்டுல ஒரு வேலை நடக்குதா முதல்ல தமிழனுக்கு இடம் கொடுங்க, தமிழனுக்கு தான் வேலை கொடுக்கணும். அப்பதான் இந்த தமிழ்நாடு நல்லா இருக்கும்.
ஒத்துக்கிறேன், தமிழனுக்கு வேலை கொடுக்கணும் ஒத்துக்கிறேன்.
ஆமா,
ஆனா அவன் ஒருவேளை சோறு ஓட்டா போதும்னு மண்ணு வெட்டுறியான், குழி வெட்டுறியான், போஸ்ட் மரம் நடுறியான், இருபத்தி நாலு மணி நேரம் ராப்பகல் பார்க்காம உழைக்கிறானே. நீங்க பன்னெண்டு மணிக்கெல்லாம் கடைக்கு போயிட்டு நாலு மணிக்கு தான் வருவேன்றியாரா? அப்புறம் விளங்க மாட்டாது. அப்ப நம்ம வேலையை நம்ம நாட்டுக்கு நம்ம வீட்டுக்கு பார்க்கறோங்கிற அக்கறையோட நீ பார்த்தீங்கன்னா அடுத்தவன் ஏன்டா உன் வீட்டுக்கு வர்றியா?
நமக்குள்ள வர்றேன்.
நீ இடம் கொடுத்தீங்கன்னா இன்னொருத்த நுழையத்தான் செய்வான். இதே தான் உனக்கும் சொல்றேன், நீ இடம் கொடுத்தீங்கன்னா அவன் நுழையத்தான் செய்வான்.
அதனால
நீ இடத்த கொடுக்காம பேசாம என் பக்கம் நில்லு, உனக்கு பிரச்சனை இல்லை, தெரிஞ்சுக்க.
அதனால இன்னையிலிருந்து நம்ம எல்லாருமே ஒரு சூளுரை எடுக்கிறோம்.
ம் எடுக்கிறான்.
தமிழ்நாட்டில் வேலை எல்லாம் தமிழருக்கு மட்டுமே கொடுப்போம் என்ற சூளுரை இன்னைக்கு நம்ம ஊர்ல கொடுக்கிறோம்.
தமிழனுக்கே வேலை, தமிழன் வாழ்க, தமிழ் வாழ்க.
எல்லாம் ஆமா, தமிழன் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க. ஏகோபித்த கரகோஷம் கொடுங்க. ஆமா,
அப்பா, உங்க மூணு பேருக்குமே இனிமேல் நான் வேலை தர்றேன், நீங்க கேட்கிற சம்பளம் தர்றேன்.
சரி,
நீங்க முதலாளி விசுவாசத்தோட உழைங்க, வேலைக்காரன விசுவாசமா நான் காட்டுறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்புறம் என்ன, நீ என்ன பண்ற?
அப்புறம் என்ன? ஆனா அந்த டாஸ்மாக்கு மட்டும் போகாத, கொன்றுவே உன்னை. பன்னெண்டு மணிக்கு கை ஆடுது உனக்கு.
இங்க அதோட டீ விட என்னோட உன்னோட கேட்கிற வேலை இது
ஆமா, அந்த தீவனையை நிப்பாட்டி தொலைங்கிறான். அதனாலவே பொதுக்குழுல பேச வேண்டியது.
அது சோறு போட நீ வாடிங்க. நீ என்ன பண்ற? வாளி எடுத்துட்டு போய் உள்ள பாத்ரூம் கிளியர் பண்ண
ஆமா, அதை அதை கிளைம் பண்ணிடுறேன். ஆமா, கலவை போட்டுக்கிட்டு இருக்கோம்.
போட்டுருங்க, நான் வந்து பேசுகிறேன்.
ஐயா, நான் பாத்ரூம் க்ளீன் பண்ணட்டுமா?
ஆமா,
அந்த அம்மா வரல.
ஏய், திரும்ப
டேய், அந்த அம்மா எனக்கு போட்டிருக்கு, உனக்கு இல்ல.
பாத்ரூம் மட்டும் கிளீன் பண்ணக்கூடாது, போய் நம்ம பெட்ரூமே ரெடி பண்ணணும்.
இந்த பொண்ணாட பொண்ணாட வாங்கிங்க. உன்னை காப்பாத்துறது எனக்கு பெரும்பாட இருக்கு. எவன் கூப்பிட்டாலும் முன்னாடி போறதா. பொன்னாடி வாங்கிங்க. இங்கே நகைச்சுவை நாயகராக உங்கள் முன்னால் நடித்துக் கொண்டிருக்கும் அருமைத்தான் சின்னத்திரை வண்ணத்திரை புகழ் ஜோசியர் சொக்கலிங்கம்னா நம்ம வீட்டில் இருக்க பொம்பளை ஆளுக்கு ஐம்பது பேருக்கு தெரியும். ஆமா, அப்பேற்பட்ட அருமையைத்தான் பொன்னமராவதி ஏ ஆர் கண்ணன் அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பிலே இங்கே ஆடி அறிவிக்கின்றார்கள். அதோடு நாட்டிய பேரொழி புதுகை சார்ந்த ராணிஸ்ரீ அவர்களுக்கு இங்கே ஆடி அளிக்கின்றார்கள்.
உடுக்கை இழந்தவன் கைபோலே அங்கே இடுக்கண் கிளைவதாம் நட்பு என்பது ஐயன் வள்ளுவன் வாய்மொழி. அந்த வாய்மொழிக்கு இலக்கணம் வகுத்தாற்போல் இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய கலைஞர் பெருமக்கள் அத்தனை பேர்களுக்கும் இங்கு பொன்னாடை பொருத்தி புகழாரம் சூட்டியிருக்க கூடிய மாபெரும் இந்த நிகழ்ச்சியை வரங்கமடியிலே சீரோடும் சிறப்போடும் அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நமது கிராம பொதுமக்கள் அத்தனை பேர்களுக்கும் மற்றும் ரசிக பெருமக்கள் அத்தனை பேர்களுக்கும் என் சார்பாகவும் என் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் எங்களது பணிவான வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அதோடு மிக அன்போடு என்னை இங்கு அழைத்து வர வேண்டும் என்று ரெண்டு பேர் என்கிட்ட ரொம்ப இன்னைக்கு கேட்டுக்கிட்டாங்க. ஒன்று எங்க மைத்துனர் திருவாளர் துரைராஜ் அவர்கள், அடுத்து என்னுடைய ஆரியர் மைத்துனர் திருவாளர் ஹரிஹரன் அவர்கள். ரெண்டு பேருடைய அன்பு வேண்டுகோளுக்கு இணங்க இன்னைக்கு வந்திருக்கிறோம். ஆமா, நாடகத்துடைய அமைப்பாளர் அன்பு அண்ணா ஆமா, மணியண்ணன் மணியண்ணே அவருக்கு ஃபோன் பண்ணி அவசியம் வந்துருக்கேன் அப்படின்னாங்க.
மணியனே.
நன்றி நன்றி நன்றி. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் போகிறோம், இன்னைக்கு போகிறோம். நாங்கள் மாற்றி மாற்றி நாங்கள் தான் வந்துகிட்டு இருப்போம். சந்தோஷமா இருந்து பாருங்க, தூங்கிறாதீங்க. நன்றி.
நன்றி. நகைச்சுவை உணர்வோடு நாட்டுக்கு தேவையான சில நல்ல விஷயங்களை கொடுக்குங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு சின்ன ஒரு தீமை உங்களுக்கு செஞ்சு நடிச்சு காட்டுமே தவிர வேற யார் மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு லடிக்கி.